அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நண்பர்களே, 6/7/2025 இந்த நாள் வைத்திருந்த வளைகாப்பு நிகழ்ச்சியை நாம் 10/7/2025க்கு மாற்றி வைத்திருக்கிறோம். அன்று பௌர்ணமியாக வருகிறது. அதனால் அது ஒரு சில வேண்டுகோளுக்கு இணங்க அதை வந்து மாற்றி வச்சுருக்கோம். எல்லாரும் ஆல்ரெடி புக் பண்ணிட்டதுனால மண்டபம் வந்து அவ்வளோதான் அளவாக இருக்குது. அதை வந்து ஃபங்க்ஷனே கொஞ்சம் வேறு மாதிரி வித்தியாசமாக பண்ணுறோம். ஸோ அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அன்றைக்கி வந்து நேரலை போடுறோம். நீங்கள் வந்து நேரலையில் எல்லோரும் பார்த்துக்கலாம். ஏன்னா அன்பர்கள் எல்லோரையும் அந்த இடத்துக்கு அழைக்க முடியவில்லை. 10/8/2025 அன்று நடக்கக்கூடிய நம்ம அவார்ட் ஃபங்க்ஷனில் எல்லாம் பொதுமக்கள் எல்லாம் கலந்துக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்குண்டான விஷயத்தை பின்னாடி நம்ம பார்ப்போம். இந்த 10/7 அன்று நம்ம சென்னையில் வளைகாப்பு சிறப்பாக நடைபெறும். அவங்க குடும்பத்தாட்களே நிறைய பேர் வர்றதுனால பொதுமக்களையும் கூப்பிட்டு நம்மளால் அதில் எதுவும் செய்ய முடியல. ஆனால் வளைகாப்பு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறும். எல்லோருக்கும் எல்லா வகையான சீரும் கொடுத்து வளைகாப்பு சிறப்பாக நடத்தி வைக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அருமையான விசு வாவசு வருடம் ஆனி மாதம் 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை மாலையில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது, ஃப்ரீயாக இருந்தாலும் சரி, இல்லைனா ஃப்ரீ பண்ணிக்கிட்டாவது ராகு கேது பூஜையில் போய் கலந்துங்க. திருப்பூரில் நமது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் சோலாபுரி அம்மன் மாதேஸ்வரர் ஆலயத்தில் ராகு கேது பூஜை சிறப்பாக நடைபெறும். அதே போல் நிறைய கோயில்களில் ராகு கேது பூஜைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்க. காலபைரவருக்கு விளக்கு போடலாம். கணவன் மனைவி பிரிந்திருந்தால் காலபைரவருக்கு பூசணிக்காயை உடைத்து இரண்டாக உடைத்து அதில் விளக்கு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லபடியாக நடைபெறும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மொஹரம் பண்டிகை அருமையான விஷயம். இரவு 10:15 வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி. நாள் முழுவதுமே விசாக நட்சத்திரம். இரவு 10:16 வரைக்கும் சாத்தியம். சாத்தியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. அதன் பின்பு சுபம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். காலை 9:17 வரைக்கும் வனிசை சூரியன், அதன் பின்பு இரவு 10 மணி வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். இந்திய தொழிலதிபர் திருபாய் அம்பானி அவருடைய நினைவு தினம். இவங்கெல்லாம் ஏன் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம்னா, இவர்களை மாதிரி நம்ம சம்பாதிப்பதற்கும் நம் வாழ்க்கை உயர்வதற்கும் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வாங்க, கிரக பாசாரம் பார்க்கலாம். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், செவ்வாய் கேது சிம்மத்தில், சந்திரன் துலாமில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.